அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, முகப்பொலிவு முகத்தெளிவு ஏற்பட ஒரு அற்புதமான எளிய சூரிய வழிபாடு இது. அக்னி நட்சத்திரம் நடைபெறும் நாட்களில் மட்டும் செய்யணும். அதுவும் வாரத்துல ஒரு முறை செய்தால் போதும். இந்த முகப்பொலிவு முகத்தெளிவு அப்படின்னா என்னதுங்க? ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பெருசா எந்த குறையும் இருக்காது, ஆனா முகத்துல ஒரு மகிழ்ச்சியே இருக்காது. எப்ப பாரு ஒரு சோகமா இருக்கு. ஆனா சோகமா இருக்க மாட்டாங்க, சோகமா இருக்க மாதிரியே அவங்க முகம் இருக்கும். ஒரு முகத்துல ஒரு தெளிர்ச்சி இருக்காது. சில பேருடைய முகத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த ஒரு ஈர்ப்பு இருக்கும். சில பேர் முகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஈர்ப்பு வராது. அதாவது முகத்துக்கு ஈர்ப்புத்தன்மை இருந்தாதான் நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறவே முடியுங்க. வாழ்க்கையிலேயாகட்டும், நீங்க செய்யக்கூடிய தொழிலையாகட்டும், எந்த விதமான துறையில இருந்தாலும் நம்ம முகத்திற்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும். அப்படி இருந்தாதான் நாம செய்யக்கூடிய காரியம் முழுமையா வெற்றி பெறும். அதைத்தான் முகப்பொலிவு முகத்தெளிவுன்னு சொல்றோம். அப்படி ஏற்பட வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரம் நடைபெறும் நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமையில காலை சூரிய உதயத்தை பார்க்கணும். அவ்வாறு பார்க்கும் பொழுது உங்களது வலது கையில கொஞ்சமா தீர்த்தத்தை வைத்து கொண்டு, அதாவது தண்ணீர், உங்க வலது கையில தண்ணீர், இடது கை வலது கைக்கு கீழே இருக்கணும். வலது கையில் தண்ணீர் கொஞ்சம் உள்ளங்கையில் வைத்து கொண்டு சூரிய பகவானை பார்த்து ஓம் வம் அக்னி தேவாய நமக, ஓம் வம் அக்னி தேவாய நமக, ஓம் வம் அக்னி தேவாய நமகன்னு மூணு முறை சொல்லிட்டு அந்த ஜலத்தை பூமியில, அந்த தீர்த்தத்தை பூமியில மூணு முறை ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான். வாரத்துல ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அக்னி நட்சத்திரம் நடைபெறும் நாட்கள்ல இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க முகத்துக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை அதிகரிக்கும். யார் வேணா செய்யலாம், ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள், குழந்தைகள் என எல்லோரும் செய்யலாம். சூரிய உதய நேரத்துல இதை செய்யணும். சூரிய உதயத்தை முதல்ல பார்க்கணும். பார்த்துட்டு சூரிய உதயம் வெளியே வந்த பிறகு இதை செய்யணும். செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திர காலத்துல சூரிய பகவானின் அபரிவிதமான அருள் பெற தினமும் ஒரு சூட்சமத்தை வாட்ஸ்அப் குழு மூலமா சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். அட்சய திருதியை மிக அற்புதமான அட்சய சொர்ண லக்ஷ்மி தூபத்திற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெள்ளி நாணயத்துடன் வழங்கப்படும். விவரம் தேவையை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.